இங்க மழையே வரல ஆனா வெறும் காவா தண்ணி நிக்குது பம்பி நேஷன்ல அப்பப்ப திறந்து விட்டுறாங்க எப்ப பார்த்தாலும் வெறும் காவா தண்ணி தான் இங்க அக்கம்பகத்துல எவ்வளவு குழந்தைங்க இருக்குதுன்னு பாருங்க குடியிரு தண்ணி ஃபுல்லா வெறும் காவா தண்ணி கலந்து வருது அப்புறம் எப்படிங்க இங்க குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்துல ஊர்பட தொத்துவாதிங்க எல்லாம் வரும் குழந்தைங்க எல்லாம் வச்சு நிற்கிறோம் இவனுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி பம்பி நேஷன் சரியில்லை எப்ப பார்த்தாலும் இந்த காவல் இது என்ன காவா மழை தண்ணி போற காவா அந்த காவா கொஞ்சம் காட்டுங்களா திரும்பி அது வெறும் மழை தண்ணி போற காவா அதுல மழை தண்ணியா போகுது எப்ப பார்த்தாலும் வெறும் கழிவு இருப்பது தான் ஃபுல்லா இதுல போகுது இது எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க இங்க ஏன்னா எல்லாம் தாத்தப்பட்ட சமுதாயம் அதனால இதே அண்ணா நகர்லயோ மயிலாப்பூர்லயோ இந்த மாதிரி தனி காவா தண்ணி கூட சொல்லுங்க போகலாம் பட் நாங்களாம் வேற வழி கிடையாது காலம் இந்த காவா தண்ணிலயோ இந்த நாத்திலயே தான் தவிச்சிருக்கணும் ஒரு வாரமா இருக்கிற எல்லா வீடுங்க புல்லா காவா தண்ணி தான் வெறும் நாத்தம் தான் உங்களால அஞ்சு நிமிஷம் நிக்க முடியாதா இங்க நாங்க சாப்பிட கூட முடியலை இங்க வெறும் காவா தண்ணி தான் பம்பல தண்ணி வச்சா காவா தண்ணி எப்படிங்க அந்த மாதிரி போய் போக முடியும் இதுக்கு யாரும் பார்த்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க காலம் ஃபுல்லாவே இந்த ஏரியா ஃபுல்லா அப்படிதான் எங்கெங்க குழந்தைங்க பட்டாசு வெடிக்க முடியும் புது துணி போட முடியும் இது எதுவும் சொல்றது இல்லைங்க வருஷா வருஷம் மழை காலம் வந்தால் தண்ணி நிற்கும் ஓகே ஆனா இது இந்த இடத்துல இன்னும் அந்தளவுக்கு மழையே கிடையாது இந்த தண்ணி கலர பாருங்களேன் எவ்வளோ கொசு பாருங்க இந்த காவாங்கெல்லாம் எங்கெங்க காவா கட்டியும் ப்ரோஜனம் கிடையாது சார் வேஸ்ட்டு